அதான் சார் இல்ல சார் இல்ல சார் நாங்க என்ன சொல்றோம்னா இப்படி ஒரு கொடூரம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல நடக்குது இஸ்லாமியர்களை திட்டமிட்டு புறக்கணிக்கிறாங்க நான் கேக்குறேன் சார் பாரதிய ஜனதா கட்சியில உள்ளவர்கள் வந்தா மட்டும்தான் இந்த நெருக்கடி குடுக்குறீங்க ஒரு திமுக வந்து அப்படி பண்ணிடுவீங்களா கை குலுக்கி சல்யூட் அடிச்சு கூட்டிட்டு போறீங்க பிஜேபி காரன் இஸ்லாமியர்களை வந்து சப்போர்ட் பண்ண ஐயோ பேரணியே கிடையாது சார் நான் எங்களுடைய கவலை வேதனை இறைவன் அப்படியே வேண்டிக்கிட்டு மாவட்ட ஆட்சியர் இறைவா நல்ல புத்தி கொடுத்து எங்களுக்கு இடத்த ஒதுக்கி கொடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே நான் நடைபெயணத்துக்கு நான் கடவுள்கிட்ட நேர்ந்து அந்த இடத்துல இருந்து நேர்த்தி கடன் பண்ணிருக்கேன் சார் கடவுள் கிட்ட இறைவன் கடன் பண்ணி நான் இறைவனை வேண்டிக்கிட்டே நடக்கிறேன் சார் ஏன்னா இப்ப மாவட்ட ஆட்சியரை நம்பி பிரோஜனம் இல்லைன்னு ஆயிருச்சு

அல்லது இன்னொருத்தர் இடத்தை அபகரிச்சு பண்ணாங்களா அரச எனக்கு தெரியும் சார் அரசாங்க இடம் பாதை யாருடைய இடம் அதுவும் புறம்போக்கு அரசாங்கத்தினுடைய இடம் யாரோ ஒருத்தன் கேஸ் போடுறான் அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க காவல்துறையை வச்சு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் எங்களை மடக்குறீங்கல்ல காவல்துறையை வச்சு ஓடு போட்டு அந்த இறந்தவர்கள் செத்து போனவருக்கு இடம் என்ன சார் அரசாங்கம் சரிங்க சார் நாங்க பாட்டு இருக்கீங்க

காரணமே சொல்லாம எதுக்கு கைது சரி சொல்லுங்க சட்டப்படி இது தப்பு நீங்க வந்து பேரணியா போனீங்க பேரணியா போகல ஜனநாயக என்ன சார் ரெண்டு பேரு போறதுக்கு அரசு என்ன உங்களுக்கு எழுதி கொடுங்க எனக்கு உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல இனிமே எங்கயுமே நீங்க நடக்க கூடாது

இல்ல சார் ஒரு தனிமனிதனுடைய உரிமையை நீங்க படிப்பீங்கன்னா அதை ஒத்துக்கொண்டு இல்ல நீங்களே சொல்லுங்க தனிகள் இதை நடக்கிறதுக்கு இல்லன்னு சொல்லு நீங்க தனிமனிதன் நடக்கக்கூடாது நீங்களே எழுதி கொடுங்க நானும் சட்டம் படிச்சவன்தான் சார் நீங்க லீகல் என்ன பேசுறீங்களோ அதே லீகல் தான் சொன்னால் ஒரு தனி மனிதனாக நடப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு ஒரு மாவட்ட ஆட்சியெட்டு போய் கோரிக்கை மனு கொடுப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு நீ இப்படித்தான் போகணும் இப்படி போக போகக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்வீங்க

நீங்க நடந்து இவரு சாதாரணவரா இவர் நடந்து போனா இவரு பக்கத்துல எவ்வளவு பேர் எவ்வளவு வெஹிக்கிள் இருக்கு ஒரு சாதாரணமே வர மாட்டாங்க நீங்க எத்தனை பேர் நான் லெட்டர் எழுதி கொடுக்கறேன் சார் நீங்க நம்பர்ல நடவடிக்கை எடுங்கடா ப்ரூஃப் கொடுக்கறனால உங்களுக்கு சார் சார் உங்களுக்கு மாது பேர் தான் இல்ல சார் சார் நாங்க சட்டத்தை மீறினால் தாராளமாக நீங்க நடவடிக்கை எடுங்க நான் எழுத்துப்பூர்வமா கொடுக்கறேன் நீங்க எழுத்துப்பூர்வமா

நடந்து போய் தான் கொடுப்பேன் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மனு கொடுக்குறீங்களா என்ன சார் போலீஸ் வந்து மனு கொடுக்கறீங்களா கொடுத்துட்டு நாங்க நடப்போம் சரி வாங்க போலீஸ் கொடுத்துட்டு நடப்போம் மனிதனா நடந்து போல சார் கூட யாருமே வர மாட்டாங்க இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட சோத்துப்பாக்கம் ஊராட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள் அவர்கள் இறந்து போன பிறகு அடக்கம் செய்வதற்கு மயானம் கேட்டு கடந்த மூணரை ஆண்டு கால ஆட்சியில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்தும் அவர்களுக்கான இடஒதுக்கீடே செய்யாமல் இருந்தது தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியில் இஸ்லாமியர்கள் செத்து போன அடக்கம் செய்வதற்கு மயானம் ஆண்டுகள் தொடர்ந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் போராடி கொண்டே இருக்கிறார்கள் ஆட்சியர் அதற்கு கீழே உள்ள வருவாய்த்துறை அதிகாரிகள் அப்ப அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் திமுகவிலிருந்து அதிமுக வரை அத்தனை கட்சியிடத்திலும் போய் ஜமாத் நிர்வாகத்தினர் கோரிக்கை வைத்தும் அவர்களும் கண்டுகொள்ளாமல் இருந்ததன் விளைவாக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கை என்னிடத்தில் இஸ்லாமிய மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கான போராட்டத்தில் பங்கேற்கும் இஸ்லாமிய மக்களின் உரிமைகளுக்காக நாங்கள் எப்பொழுதும் குரல் கொடுப்போம் நீங்கள் அதற்காக செல்லுங்கள் என்று அவர் கட்டளையிட்டதின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மண்டல் நிர்வாகிகள் என்று அனைவருடன் இணைந்து இன்றைக்கு ஜமாத்தினர் பேரணியாக நடந்து சென்று மாவட்ட ஆட்சியரிடத்துல கோரிக்கை மீண்டும் வைப்போம் அப்படின்னு போறாங்க ஆனா வழக்கம் போல காவல்துறை அது தமிழக முதல்வருக்கு தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்கள் எங்களுக்கு தெரியல வந்திருந்த ஜமாத்தார்களை பெண்களை மிரட்டி கைது செய்வோம் என்று அவர்களிடத்தில் அராஜக போக்கை மேற்கொண்டு அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமியர்கள் செத்து போனவங்களுக்கு இடம் கேட்டு மாவட்ட ஆட்சியிட்ட கோரிக்கை மனு கூட அளிக்க முடியல அவ்வளவு காவல்துறையுடைய அத்துமீறலை பார்க்கிறோம் காவல்துறையினர் இது மாதிரி செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு நான் நடைபயணமாக தனி ஒரு மனிதனாக கோரிக்கையோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவரிடத்தில் இந்த கோரிக்கையை வைக்க போகிறேன் சொன்ன உடனே வழக்கம் போல காவல்துறை சுற்றி வளைத்து உங்களை முன்னெச்சரிக்கை கைது செய்கிறோம் சொல்றாங்க நான் கேட்டது ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கிய உரிமை நடப்பதற்கு பேசுவதற்கு ஒரு மாவட்ட ஆட்சியிடத்தில் கோரிக்கை அளிப்பதற்கான உரிமை இருக்கு அந்த உரிமையை ஏன் தடுக்கிறீர்கள்னா இல்லை அச்சுறுத்தல் இருக்கு வழக்கம் போல இதே தீவிரவாதிகள் தாக்குதல் வந்துடும் பிரச்சனை வந்துடும் இதை எவ்வளவு காலம் தான் இதே அடக்குமுறையை நீங்கள் செய்வீர்கள் தமிழக காவல்துறை இப்படி செய்யக்கூடிய செயலினால் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தலைகுனிவு ஏற்படுகிறது என்பதை நான் தெளிவாக பதிய வைக்கிறேன் தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய குடும்பங்கள் தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய இறந்து போன பிறகு இடஒதுக்கீடு கேட்கிறார்கள் இறந்து போன பிறகு அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடத்தை கேட்டால் அதை கூட இந்த மாவட்ட ஆட்சியை தர மறுக்கிறார் எங்களை சந்திக்க மறுக்கிறார் புகார் மனு குப்பைக்கு போகிறது என்றால் இதை விட அவலம் இங்கு எதுவுமே இல்லை அதனால் இன்றைக்கு காவல்துறை இடத்துல நாங்கள் சொன்ன பொழுது நடைபெயணத்துக்கு அனுமதிக்க மாட்டோம் மறுபடியும் ஒரு லெட்ரு கொடுங்க நாங்கள் அதையும் பரிசீலிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது இந்த திமுக ஆட்சியில் இஸ்லாமியருடைய உரிமை காலில் போட்டு நசுக்கப்படுகிறது திமுக ஆட்சியில் சிறுபான்மை சமூகத்தின் காவலன் என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு கேடு விளைவிக்கும் விதமாக மாவட்ட ஆட்சியர் செங்கல்பட்டில் நடந்து கொண்டிருக்கிறார் அதனால ஏழு நாளைக்கு பிறகு மீண்டும் நாங்கள் இங்கு நடைபயம் செய்வதற்கு மீண்டும் மனு அளிக்கிறோம் இன்றைக்கு மீண்டும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போறோம் அவர் வழக்கம் போல எங்களுக்கு கதை சொல்லி ஏமாற்ற போகிறாரா அல்லது உரிய நடவடிக்கை எடுக்க போகிறாரா பார்ப்போம் இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க தயாராகி இருக்கிறோம் என்பதை ஊடகத்தின் மூலம் சொல்றோம் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து நாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எங்களுடைய இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவதை விட செத்து போனவர்களுக்கு அடக்கம் செய்வதற்காக இடம் தர வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கை வைக்கின்றோம் நன்றி